தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் இன்ஃபேக்ட் ரொம்ப காமெடியான ஒரு விஷயம் தான் சொல்லணும். விகடனில் வந்து இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்காரு பாஜகவில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன். அதாவது அதிமுக எங்களுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால் மிகவும் வருத்தப்படுவார்கள். எங்களை பற்றி நீங்கள் சாதாரணமாக எடை போடாதீர்கள், தேர்தலுக்கு அப்புறம் மிகவும் வருந்துவீர்கள், நாங்கள் சாதாரணமான கட்சி கிடையாது இப்படின்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக மூஞ்சியை வச்சுக்கிட்டு காமெடி பண்ணியிருக்காரு. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, இது எந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வாசலில் உட்காந்துக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு கவுண்டமணி ஒரு காமெடியில் தட்டில் காசு போடாமல் போனால் அந்த அம்மாவை கண்ணாப்பிடான்னு திட்டுவார் தெரியுமா? அப்புறம் அதே மாதிரி இந்த இந்த பாலாவோட படத்துலையும் பார்த்தீங்கன்னாக்க பிச்சை போடாமல் போகிறத வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி எங்களுக்கு பிச்சை போடலைன்னா நீ நாசமாக போயிடுவேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு இன்றைக்கி பாஜக இறங்கி இருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே பரிதாபத்திற்குரிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய ஒரு நிலையில இருக்காங்க. அதாவது கும்மிடிப்பூண்டியை தாண்டி நான் சொல்றது தேசிய அளவில் பார்த்தீங்கன்னாக்க Modi க்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது உண்மையும் கூட. அது மட்டும் இல்லாமல் பலம் பொருந்திய ஒரு பிரதமராக இதுவரையில் இருந்த பிரதமர்களிலெல்லாம் நம்ம வந்து இந்திரா காந்தி அம்மையாரை வந்து பலம் பொருந்திய பிரதமராக நம்ம சொல்லி வந்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாவது டேர்ம் அப்படின்னு வரும்பொழுது இந்த அளவுக்கு ஒரு செல்வாக்குடன் இருந்தாரா அப்படின்றத வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது, யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அவங்களால மூணாவது டேர்ம் வின் பண்ண முடியல. எனக்கு கடைசியாக மூன்று டேர்ம் வின் பண்ண பிரதமர் அப்படின்னாக்க முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவை நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இவ்வளவு பலம் பொருந்திய ஒரு செல்வாக்குடன் Modi இருக்கும் பொழுது, அதுவும் இவர்களால் இறக்கிவிட இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற, அரசியலிலேயே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற, அதுவும் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே மாத சம்பளம் கொடுத்து மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற மூன்றரை லட்ச ரூபாய் வீட்டுக்கு வாடகை, பதினைந்து லட்ச ரூபாய் மாத சம்பளம் அப்படின்னு கொடுக்கப்பட்டு, அதுவும் அதிகாரப்பூர்வமாக கட்சியிலிருந்து கொடுக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு மாபெரும் அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய திரு annamalai அவர்களை வைத்துக்கொண்டு, அதுவும் அவர் போகின்ற யாத்திரையில் செல்லும் வழியெல்லாம் மக்கள் வெள்ளம் வந்து உங்களுக்குத்தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், தாமரையை தவிர வேறு எதையும் நாங்கள் சிந்திக்க மாட்டோம் அப்படின்னு மக்கள் சொல்லுகின்ற ஒரு நிலையை நிலை இருப்பதாக அவர்களே பெருமை அடித்துக் கொள்ளும் பொழுது எதுக்காக இந்த மிரட்டல்? அன்னைக்கு என்னடான்னாக்க annamalai பார்த்தீங்கன்னாக்க அந்த வீடியோவும் பாருங்க,
யாரெல்லாம் நரேந்திர Modi அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, கதவு வழியா வாங்க, ஜன்னல் வழியா வாங்க, வாசல் வழியா வாங்க, அனைவரும் சேர்ந்து நரேந்திர Modi அவரை.
ஜன்னல் வழியா வாங்க, கதவு வழியா வாங்கன்னு கூ கூன்னு கூவுறாரு. இன்னைக்கு இவர் என்னடான்னு பார்த்தீங்கன்னாக்க அவளை கூட்டணிக்கு வரலன்னா அவ்வளவுதான், தொலைச்சி கட்டிடுவோம் அப்படின்ற ரேஞ்சில் இவர் பேசுறாரு. எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னாக்கா, ஐயோ கட்டதுரை க அருவாளோட அருவாளோட கிளம்பிட்டான், இன்னைக்கு எத்தனை தலை உருள போகுதோ, எனக்கு வேற பயந்து பயந்து வருதே அப்படின்ற டைலாக் தான் நான் நினைவுக்கு வருது. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்க தீர்க்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக பாஜக கூட்டணி என்பது முடிந்தது முடிந்தது தான். அதை எந்த காலத்திலும் நீங்கள் ஒன்று சேர்க்க முடியாது.
அது தெளிவான தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கப்பட்டு விட்டது. அதுவும் எப்படி எடுக்கப்பட்டது அப்படின்னா, தலைவர்கள் மத்தியில் கூடி பேசி தலைவர்களாக முடிவு எடுத்து, நீங்கள் எல்லா கட்சியிலையும் பார்த்திருப்பீங்க, தலைவர்களாக ஒரு முடிவு எடுத்து அதை தொண்டர்களிடம் அவர்கள் சொல்லி அவர்களை சமாதானப்படுத்துவார்கள் அல்லது அவர்களை உற்சாகப்படுத்துவார்கள். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நடக்கும். செல்வி ஜெயலலிதாவை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்றத்தில் அந்த வாக்குவாதம் நடந்தது இல்லையா, திரு விஜயகாந்த் அவர்களுக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் நடந்த அந்த வாக்குவாதம், அந்த அவங்களுக்குள்ளே நடந்த அந்த வாத பிரதிவாதங்கள், சட்டமன்றத்தில் காரசாரமான விவாதம் நடந்த பொழுது கூட செல்வி ஜெயலலிதா அவர்கள் பேசியிருப்பார்கள். என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, உள்ளபடியே இவர்களுடன் நான் கூட்டணி வைப்பதை விரும்பவில்லை, ஆனால் அன்றைக்கு எங்களை நிர்பந்தித்த என்னை நிர்பந்தித்தது வந்து என் கட்சி தொண்டர்கள் விரும்பினார்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் ஒரு ஆளுமையுடைய பண்பு. விஜயகாந்தும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு சில அவர் வெல்விஷர்ஸ், அவரை சுற்றி இருந்த நபர்கள், நலம் விரும்பிகள், அவர்களெல்லாம் நிர்பந்தித்து, அது மட்டும் இல்லாமல் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற நபர்கள் அவருடன் இருந்தார். அவர்கள் எல்லாரும் வந்து தொண்டர்களும் இதைத்தான் விரும்புகிறார்கள் என்கிற அதை சொன்னதன் அடிப்படையில் தான் அவரும் ஒத்துக்கிட்டார். ஸோ எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, கூட்டணி என்பது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும். அரித்மெட்டிக் மட்டும் செட்டானா அது அப்படியே one plus one is equal to டூன்னு வராது. இங்கே என்னுடைய ஆடியன்ஸ் நிறைய பேர் பாரதிய ஜனதாவுடைய ஆடிய ஆடியன்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்றதுனால நீங்கள் எதையெல்லாம் அர்த்தமற்ற விதமாக நீங்கள் கமெண்ட் செய்தாலும் கூட அதையெல்லாம் நான் புறக்கணிச்சுட்டு நான் இதை சொல்கிறேன், இதை உள்வாங்கிக்கோங்க. கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும். அதாவது தொண்டர்கள் மத்தியில் இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி அப்படின்ற எண்ண ஓட்டம் வரணும். ஐயோ இவங்க வந்தாலே நமக்கு பிரச்சனை அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா அந்த கூட்டணிக்கு அவங்க உழைக்க மாட்டாங்க. அதே தான் பாரதிய ஜனதாவுக்கும். பாரதிய ஜனதா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவர் அவங்களுக்கு அவங்களோட மைண்ட்ல என்ன புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, annamalai இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற தேவதூதன், எல்லாவற்றையும் அவர் டெலிவரி செய்து விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினைப்பதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அவர்களுடைய தலைமையை அவர்கள் கொண்டாடுகிறார்கள், அதில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் கத்துக்குட்டி அப்படின்றது என் நிலைப்பாடு, அதோட நான் நிறுத்திக்கிறேன். அவருங்க அவங்களுடைய தொண்டர்கள் யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற அட்வைஸ் எல்லாம் நம்ம கொடுக்க முடியாது. இவர்கள் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்ற அட்வைஸையும் நான் கொடுக்க மாட்டேன். சிம்பிள் ரீசன், அது என்னுடைய வரம்புக்குள்ள இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அப்போ இங்கே என்ன ஆகுது, தொண்டர்கள் விரும்பலை, அவை ஒர்க் பண்ண போகிறதில்ல, இரண்டு பக்கமும் தொண்டர்கள் விரும்பலை. அப்புறம் இந்த கூட்டணியை சேர்த்து வச்சு என்ன பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே அவங்க இணைந்து இருக்காங்க. அந்த கூட்டணியில் வந்து மரியாதை கிடையாது. திருமாவளவன் போன்றவர்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் கொடுப்பதற்கு கூட இவர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் அவங்க வந்து அந்த மரியாதையை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ராஜகண்ணப்பன் அவர்கள் பேசியது வந்து மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது காங்கிரஸ்காரன் என்றைக்கும் உழைத்தது கிடையாது, சீட்டுக்கு மட்டும் வந்து நிற்பான் அப்படின்னு பொருள்பட சொன்னது வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலின் பொழுது துரைமுருகன் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு, இது மாதிரி காங்கிரஸ்லாம் போ போகிறதுனா போங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதே அவங்களுக்குள்ள ஒரு கொஹசிவ்னஸ் இருக்குது. அதாவது உன்னை விட்டால் வேறு வழி கிடையாது அப்படின்ற நிலை வந்து இரண்டு தரப்புக்குமே இருக்குது. ஆனால் இங்கே அந்த மாதிரியான நிலை கிடையாது. ஏன்னா பாஜகவுடைய பேசக்கூடிய நபர்கள் வெளியில் இன்னைக்கு வந்து சொல்கிறாரு இல்லையா, ஜன்னல் வழியாக வாங்க, கதவு வழியாக வாங்கன்னு கேட்குறாரு இல்லையா.
Annamalai. அவர் இதுக்கு ஒரு மூணு நான் மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னால் அவர் பாடி லாங்குவேஜ் எப்படி இருந்தது அப்படின்றத யோசிங்க. அதாவது அதிமுக இந்த கூட்டணி முறிகிறது அப்படின்னு சொல்வதற்கு முன்னால் அவருடைய பாடி லாங்குவேஜ் எத்தகையதாக இருந்ததுன்றதை பாருங்க. ஒரு கூட்டணி வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் பேசுகிற பேச்சா அவர் பேசினார். அப்போ அது எனிவே அது பாஸ்ட் is past, அதுக்குள்ளே யாரும் பட் வெல்வு பண்ண போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. பட் நாம சொல்லக்கூடியது இங்கே என்ன அப்படின்னா, உள்ளபடியே தொண்டர்கள் விரும்பல, அதனால தலைமையை அறிவிச்சிருச்சு. இனிமேல் நீங்கள் உங்கள் வழியை பார்த்து செல்லுங்கள். மிக பலம் பொருந்திய ஒரு பிரதமர் வேட்பாளரை வைத்துக்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் கூட, இன்னைக்கு நம்ம பேசுற இன்னி வரைக்கும் பச்சைமுத்து, அப்புறம் டிடிவி தினகரன் அவரும் கூட எங்கள் கட்சி செயற்குழு கூடி முடிவு செய்யும்னு சொல்லியிருக்காரு. பட் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காருன்னு வச்சுப்போம். உங்களுக்கு கூட்டணிக்கு வருவதற்கு வேற யாராவது தயாராக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்களா? நீங்கள் சொல்லக்கூடிய வாசனோ இல்லை பிரேமலதா விஜயகாந்தோ இல்லை அன்புமணி ராமதாஸ் அவர்களோ இவங்க எல்லாரும் வந்துட்டு உங்களோட கூட்டணி வைக்க போகிறோம், நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இல்லையே. இன்னைக்கு நாம பேசுகிற இன்னி வரைக்கும், நாளை என்ன நடக்கும்ன்றது நமக்கு தெரியாது, அரசியல் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நாங்கள் இன்றைய தேதி நாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் கூட்டணிக்கு வர தயார் என்று சொல்லியிருக்கிறார்களா? இல்லையே. அப்போ இங்கே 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 விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இப்போ அதாவது எல்லாமே ஓப்பனாக இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக விளையாடலாம். நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய பதினஞ்சு பர்சன்ட் இல்லை, நீங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்ட் கூட எய்ம் பண்ணலாம், நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு எய்ம் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பலம் பொருந்திய ஒரு பிரதமர் வேட்பாளர் இருக்கிறார். அப்புறம் மாநில மாநில தலைவராக மிக செல்வாக்கு மிகுந்த ஒரு தலைவர் இருக்கிறார். அப்புறம் என்ன பிரச்சனை? அதை விட்டுவிட்டு அதிமுகவுடைய எங்களுடன் கூட்டணி வைக்கலனா நீங்கள் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வரும், அதிமுக தேர்தலுக்கு பின்னர் வருத்தப்படுவீர்கள், நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்லாம் மிரட்டுறதுல ஆர் மிரட்டுற தொனியில் பேசுறதுல என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு? ஒன்றும் கிடையாது. அந்த சாப்டர் முடிந்து விட்டது. அது பக்கம் செல்வதற்கு தொண்டர்கள் தயாராக இல்லை. அவர்கள் அவர்கள் வேலை தேர்தல் பணியை ஆரம்பித்து விட்டார்கள். தேர்தல் பணியில் அவர்கள் பிஸியாக இருக்காங்க. பூத் லெவலில் ஒர்க் போயிட்டுருக்கு. அதிமுகவுக்கு இருக்கின்ற சவால்கள் குறித்து அதிமுகவுக்கு தெரியும். என்ன மாதிரியான சவால்கள் இருக்குது அவங்களுக்கு முன்னாடி இருக்குன்றது அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். அப்போ அதிமுக செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்தது போல, பொழுது செல்வி ஜெயலலிதா இருந்தார்கள், ஆமா இருந்தார்கள், இப்போ இல்லை, என்ன பண்ணலாம் அதுக்கு? என்ன பண்ணலாம் அதுக்கு? சமாதி பக்கத்தில் குத்த வச்சு உட்காந்துடலாமா? அடுத்த தலைவர் யாருன்னு பார்த்து அடுத்தது போக வேண்டியது தான். அந்த அடுத்த ஒற்றை தலைமைன்ற முடிவு திரு எடப்பாடி பழனிசாமின்றது அந்த அந்த தொண்டர்களை ஏற்றுக்கிட்டாங்க. உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, தொண்டர்களுக்கு பிடிச்சிருக்கா அவ்வளவுதான். மக்கள் ஏற்றுப்பாங்களான்றது தேர்தல் வரும்போது தெரிய போகுது. நீங்க எதுக்கு ஆளுநர் சொல்லிட்டு இருக்கீங்க? நாம தான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம்ல.
அதிமுக இருக்கக்கூடிய சவால்களை எப்படி எதிர்கொண்டு தன்னை எப்படி நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும் என்று தெரியும். அது ஐம்பது ஆண்டுகளில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்சியில் இருந்த இயக்கம். அதனால் அவங்களுக்கு எப்படி அவங்களை நடத்திக்கணும்னு தெரியும். எம்ஜிஆர் இல்லையே, ஜெயலலிதா இல்லையே, ஆமாம் அவங்கெல்லாம் இல்லை, என்ன பண்ணலாம் இப்போ? இப்போ அடுத்து தேர்தல் சந்திக்க முடியாமல் போயிடுமா? வீட்டிலேயே ஒரு நல்லது கெட்டது ஒரு கெட்டது நடந்துருச்சுன்னு வைங்களேன், அடுத்தது அங்கேயே உட்காந்துருப்பாங்களா, இல்லை அடுத்தது என்ன பண்ணலான்றது பார்ப்பாங்களா? அடுத்து வரக்கூடிய குடும்ப தலைவர் அவருடைய இயல்பில் அந்த நடத்திட்டு செல்வார் குடும்பத்தை. அப்படித்தான் கட்சியும். அவர் அவரை இப்படி நினைத்துக் கொள்கிறார், அவரை தன்னை தா அவர் தன்னை ஜெயலலிதா என்று நினைத்துக் கொள்கிறார். அவரே நினைச்சுக்கணும், ஒரு எம்ஜிஆர் தான், ஒரு செல்வி ஜெயலலிதா தான். எம்ஜிஆர் மாதிரியே இருக்கணும்னு செல்வி ஜெயலலிதா நினைச்சிருந்தாங்கன்னா ஜெயலலிதா என்ற தலைவர் உருவாகி இருக்க முடியாது. அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க பாணியில் கட்சியை வழி நடத்துவார்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டியது தொண்டர்கள் தான். அவங்களே சொல்லிட்டாங்களே எங்களுக்கு ஒற்றை தலைமைன்ட்டு. திருமதி சசிகலா அவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை அவருடைய குடும்பம். அந்த குடும்பம் இருக்கிற வரைக்கும் அவரை இந்த தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள். ரெண்டாவது பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் பாஜகவுடைய துதிபாடியாக மாறி இருக்கிறார் அப்படின்றது நம்மால் பார்க்க முடிகிறது. அது அவருடைய விருப்பம், அது தொண்டர்களை ஏற்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், டிடிவி, OPS, சசிகலா இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு மெகா கூட்டணியை நீங்கள் உருவாக்கலாம். ஆனால் இதில் என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா அவர்கள் தினகரனையோ பன்னீர்செல்வத்தையோ மதிக்கிற மாதிரி தெரியல. இன்னைக்கு கூட தினகரன்ட்ட கேட்குறாங்க கேள்வி, நீங்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பீர்களா அப்படின்னாக்க, திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடன் அமமுக கூட்டணி வைக்காது அப்படின்ட்டு. அதே கேள்வியில என்ன சொல்றாங்க, சசிகலா அவர்கள் அதிமுகவை ஆதரிப்பார்ன்றதுக்கு பதிலே சொல்லலை. ஏன்னா அவர் நல்லா தெரியும், திருமதி சசிகலா அவர்கள் தினகரனை ஆதரிக்கவில்லை. ரெண்டாவது பன்னீர்செல்வம் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி எம்ஜிஆர் நினைவு நாள், அதுக்கு அவங்க எம்ஜிஆர் சமாதிக்கு வந்த பொழுது அவங்க காரிலிருந்து இறங்கவே இல்லை. பன்னீர்செல்வம் அங்கே இருக்கிறார் அப்படின்ற தகவல் வந்ததுனால வந்ததுனால அவங்க காரில் விட்டு இறங்கவே இல்லை. அவர் கிளம்பினதுக்கு அப்புறம் தான் இவங்க வராங்க. நீங்கள் சொல்வது போல சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் எல்லோரும் இணைந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கப் போகிறார்கள் என்று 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 வரும் என்றால் அங்கேயே இறங்கி பன்னீர்செல்வம் பேசிக்கலாம். karnataka வில் கூட்டணி முடிவாகி தொகுதி பங்கீடே வந்துருச்சு. மகாராஷ்டிரால தொகுதி பங்கீடு போயிட்டு இருக்கு பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும். பீகார்ல நிதிஷ்குமார் பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு. நிதிஷ்குமாரோட ஒரு பக்கம், சிராக் பாஸ்வானோட ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை, மஞ்சியோட ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு மாநில அரசையும் எப்படி அமைக்கலாம், மத் இது சென்ட்ரல் எலெக்ஷனுக்கும் நம்ம எப்படி வந்து தொகுதி பங்கீடு செய்துக்கலான்ற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திக்கிட்டு. மற்ற இடங்கள்ல வேட்பாளர்கள் பட்டியலே தயாராகிட்டு இருக்கு. எனக்கு தெரிந்து இந்த மாத இறுதியில வேட்பாளர் பட்டியல், இன்னும் ஓரிரு நாட்கள்ல முதல் வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படின்னும் பொழுது பாஜக இப்படியான ஒரு ஸ்பீட்ல எல்லா மாநிலத்திலையும் போயிட்டு இருக்கு. tamilnadu ட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பதிமூணு ஆண்டுகள் பழைய ஒரு ஆடியோ டேப்பு ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணிக்கிட்டு கனிமொழி ஜாஃபர் சேட் பேசினார், ஸ்பெக்ட்ரம் ராஜா ஜாஃபர் சேட் பேசினார் அப்படின்ட்டு அந்த அறத பழைய இதை வந்து பேசிக்கிட்டு அதை வந்து உருட்டிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. உங்கள் மாநிலத்தவர் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படி ராகுல் காந்தி வந்து தேர்தலுக்கு ரெண்டு மாதம் வச்சுக்கிட்டு பாத யாத்திரைன்னு சொல்லிட்டு அது இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரைன்னு போகிறாரோ அந்த மாதிரி இவர் ஒரு காமெடியை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ இங்கே என்னன்னா உங்களுக்கு சீரியஸ்னஸ் இல்லை. இதை சொன்னோம்னாக்கா எங்களுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. சரி, இழப்பதற்கு எதுவும் இல்லைன்னா எதுக்கு இந்த மிரட்டல்? எங்களோட கூட்டணி வைக்கலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு எதுக்கு இந்த மிரட்டல்? உங்களுக்கு தான் இழப்பதற்கு எதுவும் இல்லையே. முதலானது இழப்பதற்கு எதுவும் இல்லை என்று சொல்பவன் போட்டியிடுவதற்கே வரக்கூடாது. இழப்பதற்கு எல்லாம் இருக்கிறது என்று நினைப்பவன் தான் போட்டிக்கே வரணும். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல நீங்கள் வந்து உங்கள் வேட்பாளரை தயார் பண்ணுங்க, உங்கள் கூட்டணி கட்சிகள்லாம் யார் யார் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுங்க, ஒரு குழு அமைங்க, இதையெல்லாம் பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி வந்து முடிந்து போன கதை, அதாவது அதிமுக பிரிந்து சென்று விட்டது. உங்களை அவமரியாதையாக அவங்க தலைவர் தலைவர்கள் யாரும் பேசலை. இன்னைக்கு கூட கே பி முனுசாமி அவர்கள் பேசுகிறார். என்ன சொல்றாரு? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் சொல்றார், போற்றுதலுக்குரிய அத்வானி அவர்கள் அப்படின்னு தான் சொல்றார். உங்க தலைவர் போல தரக்குறைவாக எல்லாம் பேசல அப்படின்னு பொழுது கூட்டணி கிடையாது. அதனால உங்களை தரக்குறைவாக பேச வேண்டிய அவசியம், அதே சமயத்தில் உங்களை தரக்குறைவாக பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. கூட்டணி உங்களுடன் வைத்துக் கொள்ள முடியாது. பெருவாரியான, அதாவது இது சிறுபான்மையினர் வாக்குகளை எல்லாம் கவருவதற்காக அப்படின்ட்டு ஏன் உங்க பிரதமர் Modi இதில் சொல்றாரு, பார்லிமெண்ட் அந்த கமிட்டி மீட்டிங்கில் அவர் என்ன சொல்றாரு, பஸ்மண்டா முஸ்லிம்ஸை அவங்களெல்லாம் நாங்கள் வந்து கவருவதற்கு நீங்கள் வந்து திட்டம் தீட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு எம்பிக்களிடம். சரியா, அதை விட்டுருங்க, அது தனி சப்ஜெக்ட். நம்முடைய கேள்வி சிறுபான்மை மக்கள் குறித்தது மட்டும் கிடையாது, பாஜகவை பெரும்பான்மை இந்துக்களை கூட விரும்பவில்லை அப்படின்றதுதான் உண்மை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், தமிழகத்திற்கு வெளியில அவங்க பலம் பொருந்திய கட்சியாக இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை இந்துக்களை விரும்பவில்லை. நேற்று கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யா அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க, ரஜினிகாந்த் சங்கி கிடையாது, அவரை சங்கி என்று நினைப்பது தவறு அப்படின்னு சொல்லிட்டு. சங்கி என்பது கெட்ட வார்த்தையா அப்படின்ற கேள்வி வரும். கண்டிப்பாக கெட்ட வார்த்தை கிடையாது. ஆனால் கெட்ட வார்த்தை என்கிற நிலைக்கு இங்கே மனநிலையை ஏற்படுத்தி வைத்திருப்பது திமுக திக கும்பல், அது மட்டும் இல்லாமல் இடதுசாரி கும்பல். இதை சரி செய்வதற்கு நீங்கள் ஏதாவது செய்தீர்களா என்றால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வேண்டுமானால் சொல்லலாம் annamalai வந்து எல்லாவற்றையும் மாற்றி விட்டாருன்ட்டு. தேர்தல் வரும்போது தெரிய வரும் மாற்றிருக்காங்களா இல்லையான்ட்டு. இன்றைய நிலை என்னுடைய புரிதல், பெரும்பான்மை இந்துக்களுக்கு பாஜக மீது நம்பிக்கை கிடையாது. இன்னைக்கும் சர்வே எடுத்தீங்கன்னாக்க ராகுல் காந்தியா பிரதமர் Modi யா என்று பார்த்தால் ராகுல் காந்திக்கு கூடுதலாக செல்வாக்கு tamilnadu டில் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் இப்போ நம்ம ராகுல் காந்தியும் tamilnadu க்கு எதுவும் பண்ணலை, Modi யும் எதுவும் பண்ணலை அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட்டை அதிமுக கொண்டு போவோம். அது வந்து சரியா இல்லையான்றதை கருத்தியல் ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ளலாம், யாரும் உங்களை தடுக்க போகிறது இல்லை. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு அதிமுக முதல்ல எப்படி பேசிட்டு இருந்தீங்க? உங்களுடைய வாதம் என்னவாக இருந்தது? ரெட்டை இலையெல்லாம் இருக்காது, கட்சி ரெண்டா இருக்கு, ரெட்டை இலை எப்படி கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அதே நீதிமன்றத்தில் போய் வாங்கினாங்க. நீதிமன்றத்தில் வாங்கினதுக்கு நீங்கள் உரிமை கொண்டாட பார்த்தீர்கள், அசிங்கமான வேலை அது. அதுக்கப்புறம் என்ன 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 சொன்னாங்க? இல்லை இல்லை பன்னீர்செல்வம் வந்து Modi அமித்ஷாலாம் விட்டுற மாட்டார், ஆச்சா போச்சா அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஓடு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பன்னீர்செல்வம் விரட்டி அடிக்கப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் பன்னீர்செல்வத்தை வைத்துக்கொண்டு ஏதோ அதிமுகவை ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்திடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பில்டப் கொடுத்து பார்த்தீங்க. அது போனி ஆகாதுன்றதை நம்ம சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கல. இன்றைக்கி நிலை எங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? உங்கள் மாநில தலைவர் வந்துட்டு ஜன்னல் வழியாக வாங்க, கதவு வழியாக வாங்க. நித்யானந்தா ஒரு க கட்டுரை எழுந்தார் அந்த குமுதத்தில் நினைக்கிறேன், கதவை திற காற்று வரட்டும் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஜன்னலை தர கூட்டணி கட்சிகள் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இதை மாதிரி உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேராசிரியர் சீனிவாசன் போன்றவர்கள் இதை மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இதெல்லாம் கவைக்கு உதவுகின்ற விஷயமே கிடையாது. tamilnadu டில் உங்களுடைய செல்வாக்கு என்ன என்ற அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய கருத்தியலை வைத்தால் அதற்கு மதிப்பு இருக்கும். அதை விட்டுட்டு எவ்வளோ ஒருத்தனோட உழைப்பு குஜராத்லேயும் ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேஷ்லையும் உத்தரப்பிரதேஷ்லையும் பாஜகவுக்காக உழைக்கக்கூடிய தொண்டர்களுடைய அந்த உழைப்பிற்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை வைத்துக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை நீங்கள் மிரட்டலாம்னு நினச்சிங்கன்னா அது எந்த காலத்திலையும் உங்களுக்கு மதிப்பை சேர்க்காது என்பதனை கூறி, உள்ளபடியே நமக்கு ஒன்றும் காழ்ப்பு கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு காழ்ப்பு இருக்குது, எனக்கு ஒன்றும் காழ்ப்பு கிடையாது. நான் எந்த நிதா நிதர்சனமான உண்மையை சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய கட்சியை வளருங்க, அது மேல் பெரிய பெரிய உச்சத்துக்கு கொண்டு போங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உங்கள் தலைவர் சொல்வதை போல இருபத்தைந்து இடங்களில் வெற்றி பெறுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதிகளை பிடித்து ஆட்சியிலும் ஆட்சி கட்டிலும் வந்து உட்காருங்கள். இதெல்லாம் உங்களுடைய எய்ம் ஆஸ்பிரேஷன், உள்ளபடியே வாழ்த்துகிறேன். அதே சமயத்தில் இதை மாதிரி மிரட்டுறது, இந்த மாதிரி சில்லறைத்தனமான அறிக்கைகளை விடுவது, பேட்டிகளை கொடுப்பது என்பது உங்களுக்கு எந்த விதத்திலும் மதிப்பை கூட்டாது. அதிமுக இதுக்கெல்லாம் அசராது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.